எல்லோருக்கும் வணக்கங்க. முதல்ல நீங்கள் எல்லாமே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, பதிவுக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட் டைம் நான் வந்து நெய் மிளகாய் செடிகள் வந்துட்டு ஒரு 30 பேருக்கு வந்துட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதை அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணியிருந்தேன். கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அதிலிருந்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து சென்னை மக்களுக்கு மட்டும் கொடுக்கறதா சொல்லியிருந்தேன். அதை வந்துட்டு சென்னை மக்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தாச்சு. இப்போ அந்த பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த நெய் மிளகாய் செடி ரொம்ப சென்சிட்டிவான பிளான்ட் அப்படின்றதுனால அதை வந்துட்டு பார்சல் அனுப்புறதோ அல்லது கொரியர் அனுப்புறதோ முடியாது. அதனால தான் நான் லோக்கலில் இருக்கிற சென்னை மக்களுக்கு மட்டும் சொல்லியிருந்தேன். அது அண்ணா நகர் டவர் பார்க்கு கிட்ட அந்த 30 பேரையும் வந்துட்டு வர சொல்லி அந்த நெய் மிளகாய் செடிகள் எல்லாமே வந்து நல்ல நல்ல விதமாக கொடுத்தாச்சு. இதில் கொஞ்சம் வருத்தமான விஷயமும் கொஞ்சம் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதில் ஒரு 6 பேர் வந்துட்டு லாஸ்ட் டைமாக என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆஃபீஸ் லீவ் போட்டுட்டு அன்னைக்கு அந்த நெய் மிளகாய் செடியை எடுத்துகிட்டு போயிட்டு மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நான் போயிட்டு கொடுக்குறேன். ஆனால் அவங்களால வர முடியல. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீயாக எது கொடுத்தாலும் அதோடைய மதிப்பு வந்துட்டு இருக்காது. இதுவே ஒரு பைசாவுக்கு அவங்க வாங்குற மாதிரி இருந்தால் அதை வராமல் இருந்து வாங்க முடியுமா? அதை கொஞ்சம் யோசிங்க. அதுக்காக நான் பைசாவுக்குலாம் கொடுக்க மாட்டேன். என்ன நடந்தாலும் நமக்குன்னு ஒரு வேலை இருக்குது பார்த்தீங்களா? கடவுள் வந்துட்டு நமக்கு ஒரு வேலையை கொடுத்துருக்காரு. அந்த வேலையை நம்ம சிறப்பாகவே பண்ணி முடிச்சுட்டு நம்ம போயிடணும். இதில் மரியாதைலாம் எதிர்பார்க்க மாட்டோம். இருந்தாலும் இந்த விஷயத்தை எதுக்காக பதிவு பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பதிவு பண்ணலை அப்படின்னாக்கா வேறு ஒருத்தருக்கு வந்து இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? அதனால் தயவு செய்து வேணாம் அப்படின்னாக்கா நீங்கள் யாருமே பதிவு பண்ணாதீங்க, விட்டுருங்க. மற்றவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த நெய்மிளகாய் செடிக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க, இன்னமும் வந்துட்டு கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இனிமே அந்த தப்பை பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவைன்னா மட்டும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க, சரிங்களா? இன்னொரு விஷயம், நிறைய பேர் அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது கரெக்டான ஃபோன் நம்பர் கொடுங்க. முக்கியமாக வாட்ஸ்அப் இருக்கிற மாதிரி நம்பர் கொடுங்க. நாங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஒரு சில பேருக்கு அனுப்புகிறோம், அது வந்துட்டு சரியாக போக மாட்டுது. முக்கியமாக பர்டிகுலராக லதா அப்படின்ற ஒருத்தவங்க வந்து ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க, அவங்க செலக்ட் ஆகியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஃபோனும் போகல, வாட்ஸ்அப்பும் பண்ண முடியல. அதனால் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தீங்கன்னாக்கா கரெக்டான நம்பராக பார்த்து கொடுத்தீங்க அப்படின்னாக்கா எங்களுக்கு வந்து விதைகளோ அல்லது செடிகளோ கொடுக்கறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஓகே, அது எல்லாருமே வர வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்துகிட்டு போயிட்டு நானும் என் பொண்ணும் தான் வந்து கொடுத்தோம் அண்ணா நகர் டவர் பார்க்கில். அந்த பதிவு வந்துட்டு உங்களுக்காக பாருங்கள். ரொம்ப சென்சிட்டிவான பிளான்ட்டு, லேட்டாக தான் வந்து அந்த துளிர் வர்றதே கொஞ்சம் லேட்டாக தான் வரும். அதனால இது இடத்துல இருந்தது இல்லைங்களா, அதுக்கு ஒரு ஷாக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போனோடனே அந்த கிளைமேட் மாறும்போது கொஞ்சம் இதாகும். அதனால ஒரு வாரம் வச்சிருங்க. வச்சிருந்துட்டு அதுக்கப்புறமா எடுத்து நடுங்க. ஆஸ் யூஷுவல் மண் கலவை தான். மற்றபடி நீங்கள் வெயில்லையே வைக்கலாம், ஷேடு தேவையில்லை. ஏன்னா இப்போ வந்து கிளைமேட் நல்லா தான் இருக்குது. இன்னும் ஒரு ஒரு 30 நாள்ல இது வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். அநேகமாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய பிளான்ட்டு, இது கொஞ்சம் 15 நாள்லயே பூக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் நிறைய உரங்கள் கொடுங்க. மற்றபடி பனி இருக்கிறதுனால பிப்ரவரி மார்ச் வரைக்கும் இது வந்து பூ பூத்து காய் காய்க்கும். நெய் மிளகா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மிளகாயே வந்துட்டு உங்களுக்கு நெய் வாசனை வரும். அதில் பாதி மிளகாய் நீங்கள் சமையலில் போட்டாலே போதும். முழுசாக போட்டால் திகட்டிடும் ஒரு மாதிரி. காரமும் வந்து அதிகமாக இருக்கும்.
ஒரு மிளகால பாதி போட சொல்லுங்க.
அது பாதி போட்டாலே உங்களுக்கு நெய் வாசனை வரும். ஏன்னா நம்ம வெயில் காலம் வரும்போது இது வந்து கொஞ்சம் கஷ்டம். என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மரத்து நிழல்ல இல்லை நிழலை நீங்கள் வச்சுக்கணும். ஆனால் கஷ்டம்தான். கொஞ்சம் அந்த ஆடி மாதம் வரைக்கும் கொஞ்சம் வெயில்லாம் தாண்டி வச்சிருந்தீங்கன்னாக்கா திருப்பியும் வந்துட்டு அது இதே போல் இந்த நாளில் வந்துட்டு பூ பூத்து காய் காய்க்கும். ஒரு முறை நம்ம வச்சுட்டா போதும். அது தொடர்ந்து வந்து 5-6 வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம் அது. ஆனால் சாத்தியம் இல்லை, கஷ்டம்தான். ஏன்னா வெயில் வந்துட்டு அதிகமாக இருக்கும்போது இது வந்து இறந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவலைப்படாதீங்க, வேற ஒரு செடி நம்ம வளர்த்துக்கலாம். இது இருக்கிற வரைக்கும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிங்க. மிளகாய் வாங்கி அப்படியே போட்டால் தான் வரும். அதே போல் முளைப்பு திறன் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு 10 விதை போட்டிங்கனாக்கா 2-3 விதை மட்டும்தான் இதில் முளைக்கும். இது நான் கொடைக்கானல் போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்து போட்டேன், எல்லாமே முளைச்சி போச்சு.
இல்ல சார், இது வந்து நானும் வாங்கி போட்டிருக்கேன், எனக்கு வரவே இல்லை, கிடைக்கல.
வரவே அதான் வராது. அதான் இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு சின்ன செடியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வளர்றது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வளரும். ஆனால் ஓகே ஆகிடும். இது எல்லாமே வந்து ஓகே ஆகிடும். பழைய செடி தான் வந்துடும்.
இந்த கிளைமேட்டுக்கு வந்துரும்.
நீங்கள் ஒரு சில பேர் நீங்களாம் வந்து ஃபீல் பண்ணாதீங்க சின்ன செடியா இருக்குதுன்னு சொல்லிட்டு.
பாதுகாத்து
இல்லை, பொதுவாக சின்ன செடி வச்சுக்கிறவங்களா ஃபீல் பண்ணாதீங்க. அது இப்போதான் நான் மாற்றி வச்சேன், அதனால உங்களுக்கு அப்படி இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு அது எல்லாமே வந்துடும். அதனால கவலைப்படாதீங்க, எல்லாருக்குமே வந்துட்டு வந்துடும். ஓகேங்களா? வேற ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நீங்கள் பார்த்து.
இல்ல சார், நான் என்ன கேக்குறேன்னா, நாங்க வாங்கிக்கணும்னா உங்களுக்கு ஏதாவது ஷாப் மாதிரியோ இல்ல ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி வாங்க
இல்லை, நான் காசுக்கு எதுவுமே கொடுக்கறதில்ல. எல்லாமே வந்துட்டு
ஃப்ரீயா கொடுக்குறீங்க. ஆனா வந்து இந்த இது மட்டும் நீங்க பே பண்ண சொல்லுங்க.
கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ண சொல்லியிருப்பேன்.
கொரியர் சார்ஜஸ்
அது ஏன் அப்படின்னாக்கா நிறைய பேர் விதையை வாங்கி ஃப்ரீயா வருதுன்னு போட்டுடுறாங்க.
அது தெரியும். இல்ல நாங்கெல்லாம் எங்களுக்கு அருமை தெரிஞ்சு கேக்குறோம், அவங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான்.
அதோடைய அருமை தெரிய மாட்டுது. இது வந்து என்னுடைய 3 மாசத்து உழைப்பு. இது எடுத்துட்டு போய் அப்படியே போட்டுறாதீங்க.
ரொம்ப thanks. ஏன்னா ஆக்சுவலா என்னோட இதோட வேல்யூ எனக்கு தெரியும். நான் வாங்கி
அதை உரங்கள் வந்துட்டு தொழு உரம், மண்புழு உரம், உங்க வீட்டுல இருக்கிற அரிசி கழுவுன தண்ணி, சாதம் வடிச்ச கஞ்சி இதை ஊற்றினாலே போதும்.
சார் ஆக்சுவலா மேக்ஸிமம் இந்த மிளகாய் செடிகள் நிறைய இந்த பூச்சி தாக்குதல் ஏற்பட்டு பூ வரம்பெல்லாம் ஃபுல்லா கருகிடுது. அந்த மாதிரி இதெல்லாம் வந்துச்சுன்னா எப்படி உங்களுக்கு பாதுகாப்பு?
இப்போ இந்த நெய் மிளகாயில பார்த்தீங்கன்னாக்கா வைரஸ் நோய் வரும். என்னன்னா இலை வந்துட்டு ஒரு மாதிரி சுருட்டிக்கும் அந்த நுனியில.
இலை சுருட்டல்
அது 2 வச்சுக்கோங்க நீங்க. ஒன்று வந்து புளிச்ச மோர், இன்னொன்று மீன் அமிலம். இது உங்களுக்கு நோய் வந்தாலும் வைரஸ் வந்தாலும் வராட்டாலும், உட்காருங்க சார், உட்காருங்க, பரவாயில்ல உட்காருங்க. வந்தாலும் வராட்டாலும் வாரம் ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. நெய் மிளகாய்க்கு கண்டிப்பா வரும். இப்போ வேணாம், இப்போ சின்ன செடியா இருக்குதுங்களா, அது கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு 40 நாளுக்கு அப்புறம் அவங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதை மட்டும் ஸ்ப்ரே பண்ணுங்க. மற்றபடி இந்த சீசன்ல வந்து நெய் மிளகாய் வந்துடும். என்னுடைய தோட்டத்துல வந்திருக்கு, வீடியோல பார்த்துருப்பீங்க.
இது வந்துட்டு எல்லாருமே வாங்கியிருப்பீங்க. இந்த 30 பேருக்கு நான் வந்து பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். இது வந்து என்னுடைய 3 மாதத்தோடைய உழைப்பு. அதை வந்து கொடைக்கானலில் நெய்மிளகாய் செடியை வாங்கிட்டு வந்து, சாரி, அந்த விதைகளை வாங்கிட்டு வந்து அதை வந்து விதைச்சி அதை நல்லபடியாக முளைச்சதுக்கு அப்புறமா அதை வந்து தொட்டியில் மாற்றி வச்சு அதை வளர்த்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். அதனால் இந்த நெய்மிளகாய் செடி வாங்கினவங்க எல்லாருமே நீங்கள் கொடுத்து வச்சவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கடவுள் வந்துட்டு உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு. அதனால் அதை நல்லபடியாக வளர்த்து இன்னும் பல பேருக்கு வந்து நீங்கள் பரவலாக்கம் பண்ணணும். இது அப்படின்றதில்ல, எந்த ஒரு நாட்டு விதையும் நான் கொடுக்கறத நீங்கள் வளர்த்து அதை இன்னும் பல பேருக்கு பரவலாக்கம் பண்ணணும் நோக்கத்தோடு தான் இதை செஞ்சுட்டு இருக்கேன். கண்டிப்பாக அதை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இப்போது நிறைய பேர், அதாவது வெளியூரில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த நெய் மிளகாய் செடி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு இருந்தீங்க. நம்மக்கிட்ட நெய் மிளகாய் செடியிலேருந்து காய்ச்ச நெய் மிளகாய் வந்துட்டு இருக்குது. அதிலிருந்து விதைகள் எடுத்து இப்போ வந்து கூடிய சீக்கிரம் வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நெய் மிளகாய் விதைகளே வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி பார்க்குறேன். இந்த முறை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணலான்னு யோசிச்சிருக்கேன். ஏன்னா குழுக்களில் போடும்போது அதோடைய அருமை தெரியாதவங்களுக்குலாம் கிடைச்சி போகுது. சும்மா அப்படியே வீடியோ பார்க்கும்போது அது ஏதோ சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி இது பண்ணிடுறாங்க. இந்த முறை நம்ம குழந்தைகளுக்கு, அதாவது என்னுடைய குழந்தைங்க அப்படின்றது வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர், அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், அப்புறம்தான் மற்ற குழந்தைகளுக்கு. அந்த விதத்தில் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது எப்படின்றத தான் பார்த்துட்டு இருக்கேன். அது யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், நம்ம சப்ஸ்கிரைபர் நீண்ட நாளாக பதிவு போடுறாங்க, கமெண்ட் போடுறவங்கள நம்ம அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்துட்டு கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். சரிங்களா? ஓகே, நாட்டு விதைகளை எல்லாருக்குமே பரப்பணும், இதுதான் என்னுடைய ஆசை, என்னுடைய நோக்கம். இதில் நீங்களும் பங்கெடுத்துக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோளாக வச்சு இந்த பதிவை நான் முடிக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.